நாடகங்களை நடத்தாமல் சேவை உரிமை சட்டத்தை உடனடியாக நிறைவேற்றுமாறு anbumani ramadoss வலியுறுத்தியுள்ளார். திருத்தப்பட்ட சேவை பெறும் உரிமை சட்டம் கேரள சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ள அவர், பினராயி விஜயனின் சகாவு என கூறிக்கொள்ளும் ஸ்டாலின் உடனடியாக இந்த சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
பாமக தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில், மக்களுக்கு தேவையான சாதி சான்று, பிறப்பு சான்று, இறப்பு சான்று, வசிப்பிட சான்றிதழ், வருவாய் சான்றிதழ் உட்பட சுமார் ஐம்பது சேவைகள் பொதுமக்களுக்கு குறித்த காலத்தில் கிடைப்பதை உறுதி செய்வதுதான் சேவை பெறும் உரிமை சட்டத்தின் நோக்கம் என்று குறிப்பிட்டுள்ளார். கேரளாவில் இந்த சட்டம் ஏற்கனவே இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டில் நிறைவேற்றப்பட்டு நடைமுறையில் இருந்து வந்தது. ஆனால் அந்த சட்டம் எந்த நோக்கத்திற்காக கொண்டுவரப்பட்டதோ அந்த நோக்கத்தை நிறைவேற்ற தவறிவிட்டது என்பதால்தான் கூடுதல் அதிகாரங்களுடன் கூடிய திருத்தப்பட்ட சேவை உரிமை சட்டத்தை அம்மாநில அரசு சட்டப்பேரவையில் கொண்டு வந்து நிறைவேற்றியுள்ளது. புதிய சட்டம் தெளிவாகவும் விரிவாகவும் உள்ளது. கேரளத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ள புதிய சட்டத்தின்படி பொதுமக்கள் கோரும் அனைத்து சேவைகளும் அதிகபட்சம் முப்பது நாட்களில் வழங்கப்பட வேண்டும். ஒருவேளை மக்கள் கோரும் சேவையை வழங்க முடியாது என்றால் அதற்கான காரணங்களுடன் கோரிக்கை நிராகரிக்கப்பட வேண்டும். பொதுமக்கள் கோரும் சேவையை வழங்க கூடுதல் ஆணைகள் ஏதேனும் தேவை என்றால் அதை வாங்கித் தரும்படி மக்களை தொல்லைப்படுத்தக்கூடாது. மாறாக சம்பந்தப்பட்ட அலுவலகத்திலிருந்து அதிகாரிகளே பெற்றுக்கொள்ள வேண்டும். விண்ணப்பம் பெறுவது முதல் சேவை வழங்குவது வரையிலான அனைத்து கட்டங்களும் டிஜிட்டல் வடிவில் சேகரித்து வைக்கப்பட வேண்டும் என்று கேரள சட்டத்தில் தெளிவாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் கோரும் சேவைகள் குறித்த மனுக்கள் மீது அதிகாரிகள் முப்பது நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்காவிட்டால் அவர்களின் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டதாக அறிவிக்கப்படும். அதாவது ஒருவர் சாதி சான்றிதழ் கோரி விண்ணப்பித்து முப்பது நாட்களுக்குள் சாதி சான்றிதழ் வழங்கப்படவில்லை என்றால் அவர்களுக்கு உடனடியாக சாதி சான்றிதழ் வழங்கப்படும். அது மட்டுமின்றி சாதி சான்றிதழ் கோரும் மனு மீது நடவடிக்கை எடுக்க தவறிய அதிகாரிக்கு தண்டமும் விதிக்கப்படும். இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள மூத்த ஆட்சிப்பணி அதிகாரி தலைமையில் ஓர் ஆணையம் அமைக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் இது மிகவும் சிறப்பான சேவை பெறும் உரிமை சட்டம் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. இதேபோன்று வலிமையான சேவை பெறும் உரிமை சட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக பாட்டாளி மக்கள் கட்சி போராடி வருகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் பெயரளவில் கூட சேவை பெறும் உரிமை சட்டம் நிறைவேற்றப்படாதது அரசின் தோல்வியாகும். இத்தனைக்கும் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பொது சேவை பெறும் உரிமை சட்டம் கொண்டுவரப்படும் என்று திமுக வாக்குறுதி அளித்திருந்தது. அதன்பின் சட்டப்பேரவையில் ஆளுநர் ஆற்றிய உரையின் போதும் விரைவில் சேவை பெறும் உரிமை சட்டம் கொண்டுவரப்படும் என்று கூறப்பட்டிருந்தது. ஆனால் எதுவும் நடக்கவில்லை.
மக்களுக்கான சேவைகளை குறித்த காலத்தில் வழங்குவதற்கு தமிழ்நாட்டில் சட்டப்பூர்வமான ஏற்பாடுகள் எதுவும் இல்லை என்பதை சென்னை உயர்நீதிமன்றம் பலமுறை சுட்டிக்காட்டியுள்ளது. ஆனாலும் கூட சேவை பெறும் உரிமை சட்டத்தை கொண்டு வருவதற்காக திமுக அரசு இன்று வரை துரும்பை கூட அசைக்கவில்லை என்பதே உண்மை. சேவை பெறும் உரிமை சட்டம் மட்டும் நிறைவேற்றப்பட்டிருந்தால் மக்களுக்கு தேவையான அனைத்து சேவைகளும் குறித்த காலத்தில் கிடைத்திருக்கும். அரசு அலுவலகங்களில் கையூட்டு ஒழிந்திருக்கும். உங்களுடன் ஸ்டாலின் போன்ற ஒன்றுக்கும் உதவாத முகாம்களை நடத்த தேவையில்லை. ஆனால் விளம்பரங்களால் மட்டுமே தாக்குப்பிடித்துக் கொண்டிருக்கும் திமுக அரசு மக்களுக்கு சேவைகள் கிடைப்பது முக்கியமல்ல, மாறாக உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் போன்ற நாடகங்களை நடத்தி விளம்பரம் தேடுவதில்தான் ஆர்வம் காட்டுகிறது. இது தமிழ்நாட்டு மக்களுக்கு திமுக இழைக்கும் பெரும் துரோகம். கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நல்லுறவை வைத்திருக்கிறார். கேரள மேடைகளில் தோன்றி எண்ட பேரு ஸ்டாலின், எண்ட சகாவு பினராயி விஜயன் என்றெல்லாம் முழங்குகிறார். ஆனால் கேரளத்தில் செயல்படுத்தப்படும் அனைத்து பொருட்களுக்கும் கொள்முதல் விலை, சேவை பெறும் உரிமை சட்டம் போன்ற நல்ல திட்டங்களை செயல்படுத்த மு க ஸ்டாலினுக்கு மனம் வரவில்லை. தமிழக மக்கள் நலனில் அவருக்கு அக்கறை இல்லை என்பதையே இது காட்டுகிறது. மக்களுக்கான திட்டங்களை செயல்படுத்துவதில் சகாவுவிடம் அவர் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். இனியாவது மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசு துரோகத்தை கைவிட்டு இன்று தொடங்கும் சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் சேவை பெறும் உரிமை சட்டத்தை நிறைவேற்ற முன்வர வேண்டும் என அன்புமணி கேட்டுக் கொண்டுள்ளார்.